அஷ்ட கர்ம மாந்திரீக இலவச பாடம் அஷ்ட கர்ம மாந்திரீகத்தை பொறுத்த வரைக்கும் இப்ப போறது வந்து மோகனம் மோகனம்னா என்னன்னு தெரியுங்களா மோகனன்றது வந்து பிரிந்திருக்கும் கணவனோ மனைவியோ அல்லது உறவுகளோ அல்லது நட்போ இல்ல விலங்குகளோ அவங்கள வந்து நமக்காக மோகிக்க வைத்து இருந்து சில பொருட்களையோ அப்படின்னு கேட்டால் நமக்கு தேவையான பல வகையான அதை கேட்டீங்கன்னாக்கா நம்மளுடைய ஆசைக்கு கட்டுப்பட்டு செய்ய வைக்கிறதுக்கு செய்யறதுதான் மோகனம் வசியம்ன்றது வந்து ஆண் பெண் வசியம் தனவசியும் ஜனவசியும் இப்படி எல்லாம் சொல்றாங்க இல்லையா அது மாதிரி இந்த மோகனம் என்பது வந்து மோகிக்க வைப்பது மோகிக்க வைப்பதுன்னு கேட்டீங்களாக்கா நம்ம நம்மளை தவிர வேற எதையுமே வந்து அவங்களுக்கு ஞாபகமே இல்லாத அளவு கூட செய்யறது பெருதான் மோகனம் இது வந்து பல வகையான வழிகளில் வரும் எப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா ஒரு விலங்கு ஒண்ணு இருக்கும் அதுக்கு அந்த மந்திரத்தை சொல்லி நம்ம செய்யும் போது அது நம்மளோட சுத்திக்கிட்டு இருக்கும் அதாவது நம்ம நாயை எடுத்துக்கலாம் மாடை எடுத்துக்கலாம் இல்லை ஏதாச்சும் ஒன்னு இருந்தாக்கா அப்படி ஒரு கலைதான் இந்த மோகனம் என்பது வந்து இந்த மோகன கலைய வந்து எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம்ன்றதை நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க ஆனா அந்த காளி அஷ்ட கர்ம மாந்திரிகத்தை பொறுத்த வரைக்கும் பல வகையான நெற்பலன்களுக்காகவே இந்த மோகனம் ஏன்னு கேட்டீங்களாக்கா விரோதியாக இருந்தாலும் துரோகியாக இருந்தாலும் இந்த மந்திரத்தையும் இந்த மாந்திரிகத்தையும் பிரயோகம் பண்ணும்போது போது அதை வந்து இவங்க சித்துக்களாக இருந்து இவங்க அந்த சித்து விளையாட்டு வந்து இவங்க கத்துக்கும் இவங்களுக்கு பல வகையான நன்மைகளாக இருக்கும் எதிரிகளும் தன் வசப் ஆவார்கள் இவர்கள் மீது மோகம் கொள்வார்கள் மோகம் கொள்வதுனாவே தவறாவே எடுத்துட்டு போவே கூடாது என்ன கேட்டீங்க ஒரு பெண்ணை வந்து வசியம் பண்ணி கூட தவற எடுத்து தவறான பாதையில பாதியில வழியில போயிடுவாங்க ஒரு ஆணை வசியம் பண்ணி மோகனம் பண்ணி அவங்கள வந்து தவறான வழியில கொண்டு போயிடுவாங்கன்னு மட்டும் நினைக்க கூடாது மோகனம் என்பது பொருட்களை வந்து கிட்ட இந்த பொருளை வாங்கறது கூட இந்த மோகனத்தை செய்யலாம் அதாவது பணமாகவோ அல்லது தங்க ஆபரணமாகவோ இல்ல இடமாக நல்லா யோசனை பண்ணி பாருங்க வசியம் பண்ணி செய்யறது வேற மோகனம் பண்ணி செய்யறது வேற மோகனம் என்பதற்கு வந்து பல வகையான வழிகள் இருக்குது எந்திரம் மந்திரம் கரு அது மட்டும் இல்லாம நாம செய்யக்கூடிய நாட்கள் இதுல எல்லாம் வந்து மோகனத்தை வந்து கண்டிப்பா பிரயோகம் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் மோகனம் செய்யறதுக்கு உண்டான முழுமையான நாள் அதான் கேட்டீங்களாக்கா மாந்திரிகை வந்து இதோட இரண்டு பாடங்களை வந்து நம்ம போட்டிருக்கோம் அது பாக்காதவங்க பார்த்துட்டு அதுக்கப்புறம் வாங்க ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா அத பாக்காம மோகனத்துக்கு மட்டும் நீங்க போனீங்கன்னா பலன் கொடுக்காது அந்த ரெண்டு பதிவை பார்த்து அதற்கு உண்டான நாள் நட்சத்திரத்துக்கெல்லாம் பார்த்து செய்யுங்க இந்த மோகனம் செய்வதற்கு உகந்த நாள் பௌர்ணமி வசியம் மோகனம் ஸ்தம்பனம் அதுக்கப்புறம் கேட்டீங்கன்னாக்கா இது மூன்று மட்டும் தான் இதுல வந்து நல்லா இருக்கும் அதுக்கப்புறம் ஆக்ரஷன் வருது அது வந்து தெய்வ தேவதைகளை வச்சு செய்யற வேலை அதெல்லாம் செஞ்சுக்கலாம் தாராளமாக ஒண்ணும் இல்ல ஆனா இந்த மூணு தான் நல்ல விஷயத்துக்காக இருக்கும் மற்றது எல்லாமே வந்து அடக்கிறது ஒடுக்கிறது ஒடிக்கிறது பிரிக்கிறது இது மட்டுமே அதுல வர்றதுனால இந்த மோகன கலையை வந்து முழுமையா செய்யணும்னு கேட்டீங்கன்னாக்கா மிளகு சாரணை இருக்கு பாத்தீங்களா மிளகு சாரணை தொட்டால் சினிங்கி அதுக்கப்புறம் கேட்டீங்கன்னாக்கா நேல் பட்டா சுருங்கின் ஒண்ணு இருக்குது நிலா சுருங்கின் ஒண்ணு இருக்குது இந்த மாதிரியான பொருட்களை வந்து வைக்கணும் அதோடு சேர்ந்து புதன்கிழமை அணைக்கு சென்னாய் உருவினுடைய வேறு ஆணி வேறு அறுபடாம எடுக்கணும் அதையும் எடுத்துக்கணும் இந்த மோகன வந்து மந்திரம் எந்திரம் மூலிகை வேறு அது மட்டும் இல்லாம கருமாந்திரிகத்திலயும் வரும் ஊரு மாந்திரிகத்திலும் வரும் பல வகையில இது வர்றதுனால உங்களுக்கு எது ஈஸியா இருக்குமோ அதை மட்டும் நீங்க செய்துக்குங்க உங்களுக்கு மிகவும் நன்மையாக இருக்கும் எதற்காக இந்த விஷயத்த சொல்றேன்னு கேட்டீங்களானாக்கா ஒரு மோகன மந்திரத்தை நீங்க பிரயோகம் பண்ண அந்த மந்திரத்தை சொல்லிட்டு அந்த மந்திரத்தை எப்படி சொல்லணும் அந்த மந்திரத்தை எந்த நாள்ல சொல்லணும் அதிகாலையில் சொல்லணுமா மாலையில் சொல்லணுமான்றதெல்லாம் வந்து ஒவ்வொரு பதிவில் நான் சொல்லிக்கிட்டு தான் வரேன் இதை நீங்க பொறுமையா பார்த்து செய்துக்குங்க இதற்கு நீங்க எடுக்க வேண்டிய பொருள்னு பாத்தீங்களானாக்கா அதாவது தொட்டா நீங்கி ஒன்று அதுக்கப்புறம் மிளகு சாரணை மிளகு அரணை வர மிளகு அரணை வர மிளக சாரணை வர மிளகு சாரணை என்பது வந்து கேட்டீங்கன்னாக்கா மஞ்சள் மாதிரியே இருக்கு அதனுடைய வேறு அந்த வேரை எடுத்து அதோட சேர்த்து தொட்டால் செடிங்க எடுத்துக்கங்க அதுக்கப்புறம் நேல் பட்டா சுருங்கி எடுத்துங்க அதுக்கப்புறம் ஆடை ஒட்டி முன்வட்டி பின்வட்டி பின் ஒட்டி நம்ம இதெல்லாம் அந்த மூலிகை எல்லாம் ஒரு முறை நான் போடுறேன் உங்களுக்கு தண்ணி அந்த மூலிகையினுடைய எடுத்து பணமா போறேன் இப்பதான் மழை இருக்குது நான் எடுத்து அதை போறேன் அதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க அது மட்டும் இல்லாம புதன்கிழமை புதன்கிழமைக்கு காலையில் என்ன பண்ணுங்க சென்னாய் உருவியை பார்த்தீங்கன்னா அதனுடைய வேறு எடுத்து வச்சுக்கோங்க இதெல்லாம் எடுத்து வச்சீங்கன்னா மோகனத்துக்கு உங்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கும் சரி இந்த மோகனத்தை நீங்கள் செய்யறதுக்கு ஒரு நாள் எடுக்கிறீங்கனாக்கா பௌர்ணமி பௌர்ணமி அன்னைக்கு மிகவும் உங்களுக்கு ரொம்ப நல்லதா இருக்கும் அந்த பௌர்ணமியில வந்து எந்த மாதம் மட்டும் அந்த பௌர்ணமி செய்யப்பட கார்த்திகை மாதம் பௌர்ணமியில மட்டும் செய்யாதீங்க ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா அந்த பௌர்ணமியில வந்து சந்திர பகவான் நீசம் அடைவாறு கார்த்திகை மாசத்துல பார்த்தீங்களாக்கா விருச்சகராசியில் அந்த நாளை மட்டும் தவிர்த்து மற்ற எந்த பௌர்ணமி இருந்தாலும் நீங்க அதை நீங்கள் செஞ்சுக்கிங்க தப்பே கிடையாது அது செய்யறதுக்கு உகந்த நாள்னு பாத்தீங்கன்னாக்கா வெள்ளிக்கிழமை அல்லது புதன்கிழமை இந்த வெள்ளிக்கிழமை புதன்கிழமை அன்னைக்கு நீங்க மோகனத்தை வந்து முழுமையாக பயன்படுத்தலாம் செய்ய வேண்டிய நேரம்னு பாத்தீங்கன்னாக்கா ஒண்ணு செய்யறதுக்கு வந்து எந்த ஆசனத்தை யூஸ் பண்ணணும்னு உங்களுக்கு சொல்லியிருக்க எதை வந்து நீங்க பயன்படுத்தணும்னு சொல்லிருக்கேன் நீங்க போது வந்து தர்பாசனத்துல உக்காருங்க அப்படி இல்லைன்னு கேட்டீங்கன்னாக்கா நீங்க போ எந்த துண்டு கட்டிக்கிட்டு இருக்கீங்களோ அதே துண்டை வந்து ஒரு ஒரு வேட்டி கட்டிக்கா அதே கலரில் வந்து ஒரு துண்டு ஒன்று வாங்கி அதை மடிச்சு போட்டுட்டு அதில் உக்காரீங்க நீங்க தர்ப்புல் மேல உக்காறதும் அதுக்கப்புறம் மூலிகை மேலே வக்காரத வந்து அந்த மூலிகை மேல வந்து நீங்க உக்காந்துக்கிட்டு நீங்க தாராளமா வந்து அந்த மந்திரத்தை சொல்லும் போது அந்த மந்திரமெல்லாம் வந்து உங்கள் மேல மட்டும் இல்லை உங்க நீங்க உக்காந்துக்கிட்டு இருக்கிற அந்த ஆசனத்தை மேலேயும் வந்து அந்த மந்திரத்தினுடைய சக்தி வந்து அது மேல இருக்கிறதுனால அதை மையாக்கி பயன்படுத்தலாம் தாராளமா தான் உங்களுக்கு நானே இது சொல்லிக்கிட்டே இருக்கிறோம் சரிங்களா அதனால நீங்க என்ன செய்றீங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா இந்த மந்திர பிரயோகத்தை வந்து கரெக்டா புதன்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை செய்யுங்க அதிகாலையில எழுந்து உங்களுக்கு மிகவும் நல்லதாக இருக்கும் அதிகாலை என்பது வந்து கேட்டீங்கன்னா பிரம்ம முகூத்தத்துல இருந்து பாக்கறீங்க மூணுல இருந்து கூட செய்யலாம் மூன்றில இருந்து அஞ்சு மணிக்குள்ள செய்யலாம் செய்து உண்டான பலன் வந்து உங்களுக்கு இரட்டிப்பாவே கிடைக்கும் உங்களுக்கு வந்து ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா ஒரு மாந்திரிகம் என்பதே வந்து கேட்டீங்கன்னா எல்லோருக்குமே அது பலிதமாகறது இல்ல ஆனா உங்க எல்லோருக்குமே வந்து ஈஸியா பலிதம் ஆகிற உங்களுக்கு வந்து ஈஸியா உங்களுக்கு வந்து இதாகிற மாதிரி உங்களுக்கு நான் சித்தி மாதிரி நான் சொல்லி கொடுத்துட்றேன் நீங்க ஈஸியா பார்த்து செஞ்சுக்கலாம் சரிங்களா இது செய்யறதுக்கு வெள்ளிக்கிழமை அல்லது வந்து கேட்டீங்கன்னா சொல்லிட்டுனா அன்னைக்கு செய்யறதுக்கு முன்னாலே என்ன பண்ணீங்களாக்கா அவல் பொறி பத்தி சூடம் இந்த காளி மாந்த அஷ்டகர்ம மாந்திரிகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நான்வெஜ் நீங்க செய்யலாம் சைவமும் இருக்கலாம் அசைவமும் இருக்கலாம் தாராளமா ஆனா அது செய்யறதுக்கு வந்து தீட்டு இருக்க கூடாது விஷயமா இருக்குது அது நீங்க செய்து முடிச்சு கத்துக்கிற வரைக்கும் தீட்டு மட்டும் இல்லாத மாதிரி பாத்துக்குங்க எந்தெந்த தீட்டுன்றது உங்களுக்கு ஒவ்வொரு பதிவிலும் சொல்லிக்கிட்டே வந்துகிட்டு இருக்கேன் அந்த தீட்டு ஞாபகம் இல்லாமல் செய்யாதீங்க ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா மாந்திரிகத்தை செய்து நிறைய பேர் சொல்லுவாங்க ஐயா அந்த மாந்திரவாதி குடும்பம் பாருங்க எப்படி எல்லாம் ஆயி போச்சு எப்படி எல்லாம் இருந்தாங்க இப்படி எல்லாம் வாழ்ந்தாங்க அப்படின்ற பேர் வாங்கக்கூடாதுனாக்கா தீட்டு படாம இருக்கணும் கொஞ்சம் பார்த்துக்குங்க அது மட்டும் தைரியமா அது பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லதா இருக்கும் சரிங்களா அது நீங்க காலையில போடக்கூடிய பூஜை அதிகாலையில போடக்கூடிய பூஜை வந்து பாத்தீங்கன்னாக்கா நீங்கள் அன்னத்திக்கு சமைச்சு அந்த நேரத்துல வந்து கேட்டீங்கன்னா நெய் வைத்து நீங்களால பண்ண முடியாது ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா அந்த விடைகாலத்துல ஏஞ்சி நீங்கள் வந்து மாமிச உணவுகளை படைக்க முடியாது மாலை நேரத்தில் நீங்கள் வந்து படையல் போடும்போது அந்த மந்திரத்தை பிரயோகம் பண்ணும்போது நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் அதை சேர்த்துக்குங்க அதுக்கு முன்னாடி விடைகால பத்தி சூடும் அவள் பொறி கடலை முக்கணியே வச்சுக்கோங்க அதுக்கப்புறம் மல்லிகைப்பூ வச்சுக்கோங்க வச்சுக்கிட்டு நான் சொன்ன மாதிரி வந்து காளி படமோ அல்லது காளினுடைய உருவ சிலையோ அதுவும் இல்லைன்னு கேட்டீங்கன்னாக்கா பச்சரிசி மாவால செய்யப்பட்ட ஒரு உருவ பொம்மை அந்த பாவையை உரு போட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம் இது எல்லாம் போட்டு அதுக்கப்புறம் வந்து கேட்டிங்கனாக்கா அதுக்கு வந்து மல்லிகைப்பூ சாத்தி அதுக்கப்புறம் அது வந்து செய்ய வேண்டிய கரெக்டாக வாழை இலையில் வச்சு அந்த வாழை இலையில் வச்சுட்டு அதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் வைத்தியம் போடலாம் போட்டுட்டு நீங்கள் தாராளமாக நான் கொடுக்கக்கூட அந்த மந்திரத்தையும் அந்த சக்கரத்தையும் நீங்கள் பார்த்துக்கங்க நான் ஒரு சக்கரத்தை வந்து உங்களுக்கு பேப்பரில் வரைஞ்சி கொடுக்குறேன் அந்த வரைஞ்சி கொடுக்குற அந்த சக்கரத்தை நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு கேட்டிங்களேன்னாக்கா அந்த சக்கரத்தை வந்து அதே சக்கரமாகவே நீங்கள் போயிட்டு தகுடில் எழுதி வச்சுக்கிட்டு ஒவ்வொரு சக்கரத்தையும் நீங்கள் எழுதி வச்சு தான் ஆகணும் ஏன் அதை சொல்கிறேன் கேட்டிங்கன்னாக்கா மோகனத்துக்கு இந்த சக்க ஒருத்தர் வந்து இந்த மாதிரி வந்து மோகனம் செய்யணும்னு ஒருத்தர் வந்து மோகிக்கிறதுக்கு வந்து செய்கிறேன்னு சொல்கிறேன்னு வச்சிங்களேன் அப்போ அந்த சக்கரத்தில் இருக்கக்கூடிய அச்சாரத்தங்களை நீங்கள் கரெக்டாக போடணும் எப்படி போடணுன்றது நான் சொல்கிறேன் சரிங்களா அதாவது இதுதான் இந்த மோகன சக்கரம் இந்த மோகன சக்கரத்தை வந்து நீங்கள் பயன்படுத்தணும்னு கேட்டிங்கன்னாக்கா மேலே போட்டிருக்கிற எழுத்துங்களை கொஞ்சம் ஞாபகமாக பாருங்கள் ஒன்றுக்கு நாலு முறை பொறுமையாக பாருங்கள் மேலே போட்டிருக்கிற எழுத்துக்கள் வந்து சிவனும் காளியும் ஒன்னா சேர்ற மாதிரியே வர எழுத்துக்கள் அதே மாதிரி இந்த சக்கரத்தை பாக்குறீங்க இல்லையா இந்த சக்கரத்துல இருந்து நீங்க பார்த்து செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன கேட்டீங்கன்னாக்கா உள்ள வந்து கட்டங்கள் இருக்குது பத்திய காளியா அதுல வந்து கேட்டீங்கன்னாக்கா ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாயம் அதெல்லாம் போட்டிருக்க இல்லையா அது வந்து எழுத்துக்கள்னா சும்மா போட்டிருக்கேன் நீங்க அந்த எழுத்து உள்ள இருக்கிற எழுத்துக்கள் எல்லாம் நீங்க போட வேண்டிய அவசியம் கிடையாது இல்ல அந்த உள்ள இருக்கிற எழுத்துக்களை நீங்க போறதெல்லாம் போட்டுக்கலாம் போட்டுட்டு எந்த நபர் வந்து எந்த நபருக்கு வந்து மோகனமாக இருக்குன்னு நினைக்கிறாரு யார் எல்லாம் அவங்களுக்கு வந்து மோகனமாக இருக்கணும் அப்படின்றது நினைக்கிறாங்களோ அவங்களுடைய பேரையும் இவங்களுடைய பேரையும் ஒவ்வொரு எழுத்தாக மாறி மாறி போடணும் அதான் கேட்டிங்கன்னாக்கா உதாரணத்துக்கு ஒரு பேர் என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா ஒரு சிவகுமார்னு எடுத்துக்கோங்க ஒரு பெண்ணு பேர் வந்து கேட்டிங்கன்னாக்கா ராதிகான்னு எடுத்துக்கங்க சிவகுமார் ராதிகா ஏன்னா ஒன்று எடுத்துக்கிட்டிங்கனாக்கா அந்த சீன்ற எழுத்த முதல்ல ஒரு கட்டத்தில் போட்டிங்கன்னா பக்கத்துலேயே வந்து அந்த ராதிகான்றது இன்னொரு எழுத்த போடணும் புரியுதுங்களா அந்த மாதிரி அந்த கட்டத்தில் இருந்து போட்டுக்கிட்டு வரணும் நீங்க அப்படி நீங்க போட்டுக்கிட்டு வரும்போது மாத்தி மாத்தி போட்டீங்கன்னாக்கா எழுத்துக்கள் வந்து இது மோகனம் ஆகும் இது மோகனம் செய்யணும்னு கேட்டீங்கன்னாக்கா இந்த மோகனத்தை மற்றவங்களுக்கு நீங்க கத்துக்கிறீங்க கத்துக்கிட்டு மற்றவங்களுக்கு செஞ்சு கொடுக்கறதுக்கும் வந்து ஒரு சில விஷயங்கள் இருக்குது எப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா அவங்க ரெண்டு பேருக்கும் மாத்தி மாத்தி எழுத்துல இருந்து இப்ப வந்து நான் சொன்ன மாதிரி சீன்ற எழுத்த போட்டு ராதிகான்றதுக்கு ரெண்டாவது ராண்ட எழுத்த போட்டீங்க இல்லையா அந்த மாதிரி மாற்றி மாற்றி போட்டுட்டீங்க இல்லையா போட்டு முடிச்சோன்னா இதுக்கு ஜவ்வாது புணுக்கு கஸ்தூரின்னு ஒன்று இருக்குது அதெல்லாம் வாங்கி ஒரு வாசனை திரவங்களை போட்டு அதுக்கப்புறம் தகுடில் எழுதி வாசனை திரவங்களை போட்டு முதல்ல வந்து கேட்டீங்கன்னாக்கா சுத்தி செய்யணும் எது சுத்தி செய்யணும் எந்திர சுத்தி செய்யணும் மந்திர சுத்தி செய்யணும் அதுக்கு உண்டான மந்திரங்களை வந்து அடுத்த பதிவில் போட்டுருவோம் நிறையா இதுவாக இருக்கிறதுலாம் ஒரே ஒரு இதுல கற்றுக்க முடியாது அதில் நான் போடும்போது உங்களுக்கு வந்து மந்திர சுத்திகரிப்பு மந்திரம் ஒன்று இருக்குது எந்திர சுத்திகரிப்பு மந்திரம் ஒன்று இருக்குது மூலிகை வர்த்தி மந்திரம் ஒன்று இருக்குது அது ஒவ்வொன்றா நான் போட்டுக்கிட்டு வரேன் அதை நீங்க பார்த்து அதுக்கப்புறம் நீங்க செய்துகிட்டு ஒவ்வொன்றா செய்துகிட்டே வாங்க இதெல்லாம் நீங்க தெரிஞ்சு வச்சுக்கிட்டா தான் உங்களால மாந்திரிகராக மிகவும் தெளிவா செய்ய முடியும் சரிங்களா அது மட்டும் இல்லாம இந்த எந்திரத்தை பாத்தீங்களா இந்த எந்திரத்தில் வந்து மேலே இருக்கிற அதாவது கேட்டீங்களா சூலத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய எழுத்துக்கள் என்பது வந்து கேட்டீங்களாக்கா நமச்சிவாயம் இல்லைன்னா அந்த உலகத்து உலகத்துல எதுவுமே இல்ல அப்படி இருக்கும்போது அந்த அதாவது மகேஸ்வரனின் மார்பு மீது உதைக்கப்பட்டது எதனாலன்றது ஒரு விதிமுறை ஒண்ணு இருக்குது காலியை காளியை நீங்க வசியம் பண்ணணும் வச்சீங்கன்னாக்கா நம்ம சிவன் இல்லாம காளியை கூட நம்ம எதுவும் செய்யவே முடியாது ஏன்னு கேட்டாக்கா அதனாலதான் அவங்க கோ அவரால் தான் அவங்க கோபமே பட்டு அவ்வளவு பெரிய ஆக்ரோஷமான ஒரு தெய்வமாகவும் கோவக்கார தெய்வமாகவும் அவங்க உருவெடுத்தாங்க இப்போ புரிஞ்சுருக்குன்னு நினைக்கிறேன் இப்போ இந்த போட்டிருக்கிற சக்கரத்தில் நீங்கள் மேலே இருக்கிற எழுத்தையெல்லாம் சூளமாகலாம் கரெக்டாக போட்டுட்டு உள்ளே இருக்கிற எழுத்து உள்ளே இருக்கக்கூடிய வீடுகளில் என்ன பண்ணீங்க ஒவ்வொருத்தர் பேர் ஆண் பெண் பேர் இல்லை யாரு யாருக்கு மோகனமாக ஆக வேண்டும் என்பதை வந்து அந்த பேரை மாற்றி மாற்றி போட்டு அதுக்கப்புறம் அந்த தகுடை சுத்திகரிப்பு பண்ணி எப்படி இதை சுத்திகரிப்பு பண்ணணும்னு கேட்டீங்கன்னாக்கா திருநீரா வந்து சுத்திகரிப்பு பண்ணணும் அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா ஜலத்தால் சுத்திகரி பண்ணலாம் பசும்பாலாம் சுத்திகரிப்பு பண்ணலாம் அப்போ அந்த மந்திரத்தை சொல்லிக்கணும் அந்த மந்திரத்தை வந்து உங்களுக்கு இன்னொரு படம் நான் போடுறேன் மந்திர சுத்திகரிப்பு எந்திர சுத்திகரிப்பு அதுக்கப்புறம் இதெல்லாம் எது எதுன்றதை நான் தெளிவாக போறேன் அதை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் சரிங்களா சரி அந்த வேலை முடிஞ்சது இப்போ இந்த சக்கரத்தை வந்து பார்த்துட்டீங்க இதில் வந்து எப்படி எழுதுதுன்னு நீங்க அடுத்ததாக மந்திரம் நம்ம போடுறோம் இல்லையா இந்த மந்திரத்தை வந்து சொல்லக்கூடிய நாட்கள் பார்த்தீங்கன்னாக்கா அதிகாலையில் வந்து எழுந்திரிச்சு மூணுலேருந்து நாலரை மணிக்கெல்லாம் வந்து சொல்லிக்கலாம் சூரியன் உதைக்கிறதுக்கு முன்னே சொல்லிடுங்க சுத்த பத்தம் அதிகமாக தேவைப்படும் இன்னொரு முக்கியமான விஷயம் மாலை நேரத்தில் நீங்கள் வந்து இந்த பூஜையை வந்து நீங்கள் போட்டு செய்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா இதே சக்கரத்தை நீங்கள் எழுதி வச்சுக்கிங்க முதல்ல நான் போகிற ஒவ்வொரு சக்கரத்தை எழுதிச்சிங்கன்னா வசியத்துக்கு இந்த சக்கரம் மோகனத்துக்கு இந்த சக்கரம் வேதனத்துக்கு இந்த சக்கரம் வித்வேசனத்துக்கு இந்த சக்கரன்றதை வந்து ஒவ்வொரு சக்கரத்தை நீங்கள் வரைஞ்சி வச்சுக்கோங்க லேட் ஆனால் நம்பர்ல வரைஞ்சி வச்சிக்கிட்டே நீங்கள் செய்துக்குங்க நீங்கள் செய்யும்போது வந்து அகல் விளக்கு ஏத்துட்டீங்கன்னா நெய் தீபம் எள்ள நிலை ஏற்றுறீங்க நல்லெண்ண ஏற்றுறீங்களா ஏற்றும் போது அந்த உருவ சிலையை பார்த்துக்குங்க இல்லைங்க எதுவும் சேர்த்து ரொம்ப கஷ்டமா இருக்குதுன்னு கேட்டீங்கன்னாக்கா அப்புறம் என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னாக்கா நீங்க அந்த காளியினுடைய அந்த படம் இருக்கு பார்த்தீங்கன்னா அந்த படத்தை பார்த்துக்க செய்யுங்க ஆக மொத்தத்தில் அந்த படத்தை அந்த விளக்கின் வெளிச்சத்தில் வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த எரிது பாருங்க அதை கேட்டீங்கன்னாக்கா கிழக்கு முகமா அந்த விளக்கு எரியும் நீங்க வடக்கு முகமா பார்க்குற மாதிரி உக்காரவீங்க உக்காந்துகிட்டு அந்த விளக்க பாத்துக்கிட்டோ அந்த காளிமா தாயினுடைய உருவ உருவப்படத்தை பாத்துக்கிட்டோம் அப்படி இல்லைன்னு கேட்டீங்கன்னா நீங்க பச்சரிசி மாவால செய்யப்பட்ட உருவ பொம்மை இருக்கு உருவ பொம்மையவே பாத்துக்கிட்டோ இந்த மந்திரத்தை வந்து நீங்க சொல்லுங்க நான் காளிய பாத்துக்கிட்டோ பொம்மைய பாத்துக்கிட்டோ நான் மந்திரத்தை சொன்னோம்னாக்கா மந்திரத்தை எப்படி நான் கத்துக்கிட்டே முதல்ல வந்து மந்திரத்தை வந்து நான் போட்டிருக்கிற மந்திரத்தை வந்து முதல்ல சொல்லுங்க இதெல்லாம் செஞ்சு வச்சுட்டு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது ஒரு முறைக்கு பத்து முறை சொன்னீங்களா உங்களுக்கு வந்து மனப்பாட ஆகிடும் அவங்கள வந்து பார்த்து செஞ்சிங்கலாம் உங்களுக்கு மிகவும் நல்லதாக இருக்கும் அப்படி செய்யறதை வந்து உங்களுக்கு நல்லாவும் உங்களுக்கு விடைகாலம் சொன்னீங்கன்னா பத்து நாளைக்கு சொன்னா உங்களுக்கு நல்லா வரத்துக்கு ஆரம்பிச்சிடும் இதெல்லாம் நீங்க கரெக்டா செஞ்சுக்கிட்டே வாங்க உட்காரும் போது வந்து தர்ப்புள்ள கொஞ்சம் வாங்கிக்கிங்க அதுனா இருபது ரூபாய் கொடுத்து ஐம்பது ரூபாய் கொடுத்து வாங்குனீங்கன்னா கீழே போட்டு பருப்பி உக்காந்துக்கலாம் அதையே சிறு சிறுதாக சின்ன சின்னதாக கட்டு மாதிரி கூட கட்டிட்டு அதை வந்து நீட்டா போட்டுக்கிட்டு உக்காருவாங்க கடைசியில் உங்களுக்கு ரொம்ப அது வந்து உதவிகரமாகவும் அந்த மைய செய்தெங்கெல்லாம் அவங்களுக்கு மிகவும் நல்லதாகவே இருக்கும் தர்ப்புள்ள சேர்த்து அருகம்புல் எல்லாம் சேர்த்து செய்கிற ஒரு அதுக்கப்புறீங்கன்னாக்கா ஈனக்கெடாரின்னு ஒன்று இருக்குது அந்த ஈனக்கெடாரினுடைய சாணத்தை எடுத்து நல்லா காய வச்சு இதெல்லாம் சேர்த்து நம்ம திருநீராக மேலே எடுத்து போட்டாவே மேலே இருக்கிற துஷ்ட ஆத்மாக்கள் பேய் பிசாசுக்கள் எல்லாமே ஓடும் அவ்வளோ பெரிய ரகசியமான வேலைங்கள்லாம் அதில் இருக்குது அதனால உங்களுக்கு நான் சொல்கிறேன் எல்லா வகையான விலங்கு முதல் கொண்டுருது ஆத்மாக்கள் முதல் கொண்டு இருந்து மனிதர்கள் முதல் கொண்டு இருந்து எல்லாரையுமே வசியம் பண்றது வசியம் எல்லாரையும் மோகனம் பண்றது மோகனம் முதல்ல வந்து அந்த மோகனத்துக்கு காரணமாக இருக்கக்கூடிய தெய்வம் இதோ அவங்கள வந்து நம்மளை மோகிக்க வைக்கணும் அதுக்கு தான் அந்த மந்திரத்தை சொல்றது அப்படி அந்த மந்திரத்தை நம்ம சொல்லும் போது அவங்க வந்து நம்ம மேல வந்து மோகனமாக இருந்து நமக்கு வந்து பலிதமாகி நம்மளுக்கு வந்து அஹ் தரிசனம் பெற்று நம்மளுக்கு பல வகையான நன்மைகளை செய்வாங்க அப்படி நன்மைகளை செய்யறதுக்கு நம்ம பாத்தீங்களா ஒன்னு மாந்திரிகம் அது மைய வச்சு செய்கிறது அடுத்தது உரு மாந்திரிக்கும் லட்சக்கணக்கில் உரு போட்டு தெய்வ தேவதைங்களை நம்ம சித்தி பண்ணிக்கிறது நமக்கு வந்து அவங்கள வந்து நம்ம வசப்படுத்திக்கிறது அதுக்கப்புறம் நம்ம இட்ட ஒவ்வொரு வேலைகளுக்கும் அவங்களுக்கு உண்டான ஆகாரங்களை கொடுக்கும்போது முழுமையாக அது பலனாக மாறி மற்றவங்களுக்கு போயிட்டு சேரத்துக்கோ அவங்கள வந்து மோகனம் செய்கிறதுக்கோ இல்லை ஸ்தம்பனம் செய்கிறதுக்கோ இல்லை வித்வேசனம் செய்கிறதுக்கோ அவங்க வந்து நம்மளுடைய நம்ம விடுற அம்பாவை அவங்க மாறுவாங்க ஆனால் முக்கியமான விஷயம் இந்த மந்திரத்துங்களை எதுக்காக நம்ம சொல்லி வச்சுக்கிறோம் கேட்டிங்கன்னாக்கா ஒரு மாந்திரிகத்தை நீங்கள் பிரயோகம் பண்ணுறீங்க அந்த மாந்திரிகமாகப்பட்டது நீங்கள் நல்லவங்களுக்கு செய்கிறீங்களோ கேட்டவங்களுக்கு சரியோ அதான் கேட்டிங்கன்னாக்கா வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டு உங்களை விட சக்தி வாய்ந்த இன்னொரு மந்திரவாதியாக இருந்தாக்கா அந்த மாந்திரிகத்தை திருப்பி விடுவாங்க அப்படி திருப்பி விடும்போது காற்றால் விடப்பட்ட அம்பு இது ஆத்மாக்களை வச்சு செய்கிறது ஆத்மா கண்ணுக்கு உருவமாக தெரியாத இந்த ஆத்மாக்களை வச்சு நீங்கள் செய்கிறீங்க காளிமா தா தாயை வந்து நீங்கள் நினச்சி நீங்கள் செய்யும்போது அவங்க வந்து செய்கிறதுக்கு ஆரம்பிப்பாங்க அவங்களுடைய நேரமும் நல்லா இருந்து அது வந்து கேட்டிங்கன்னா அந்த அம்பு பாய முடியாது வரும்போது யார் விடுறீங்கனாக்கா யார் விட்டாங்களோ அதான் கேட்டிங்கன்னா முதல்ல வந்து இவங்க இன்னாருக்கு இவங்க செய்யன்னு சொல்கிறாங்க இல்லையா அவங்கள பாதித்து அதுக்கப்புறம் உங்கக்கிட்ட வரதுக்கு ஆரம்பிச்சிரும் அதனால் நீங்கள் என்ன செய்கிறீங்க கேட்டிங்கன்னாக்கா அது விடும்போதே கரெக்டாக இந்த மந்திரமெல்லாம் தெரிஞ்சு வச்சு செஞ்சீங்கன்னாக்கா அவங்களுக்கும் பாதிப்பு இருக்காது உங்களுக்கும் பாதிப்பு இருக்காது ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா வெறும் மந்திரத்தை மட்டும் பிரயோகம் பண்றதை விட்டுட்டு நாள் நட்சத்திரம் திதி கரணம் யோகம் சொல்லக்கூடிய பல வகையான நாட்களை வச்சு நீங்கள் செய்கிறதுனால எல்லா வகையிலும் உங்களுக்கு சாதகமாகவும் மற்றவங்களுக்கு பிரச்சனைகளாகவும் கொடுப்பதற்கு வாய்ப்பாக இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனையாக கொடுத்துரும் இல்லையா அதற்காக தான் இவ்வளோ நேரமும் நம்ம உங்களுக்கு பாடம் நடத்தணும் சரி இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த மந்திரம் இந்த மந்திரத்தை உரு போது ஒரு மந்திரன்றது ஒரு நாளைக்கு நூத்தி எட்டு மந்திரம் போட்டுருக்கேன் பாத்தீங்களா இந்த மந்திரத்தை வந்து நூத்தி எட்டு அந்த பயன்படுத்தி அதற்கு பிறகு நீங்க செய்ய வேண்டிய வேலைங்களை செய்துகிட்டே வரலாம் அதிகாலையில நூத்தி எட்டுன்றது வந்து அவள் பொறி கடலை பத்தி சூடாக பிரமுக்கணி சேர்த்துக்கிறீங்க மாலை நேரத்துல வந்து மாமிசம் கலந்த உணவுகளை செய்து அந்த அந்த சாதத்தை வந்து நீங்க அப்படியே எடுத்து கூடாது எப்படி சாப்பிடணும் கட்டீங்களாக்கா நீங்க அந்த உருவ பொம்மைக்கு எதிர்ப்பா எதிர்கால்தான் வாழை போட்டு வச்சிங்களா தண்ணி தெளிச்சுட்டு ஒரு பிடி சாதமோ மாமிசமோ இல்லை வெறும் நீங்க வெள்ளை சாதமே சமைச்சு போட்டாலும் காளி மாதிரி எந்த குறையும் கிடையாது உங்ககிட்ட இல்லாமல் இருந்தா செஞ்சா பரவாயில்ல இருந்து நீங்க செய்யாம போனாக்கா மற்றவங்களுக்கு தெரியாது அவங்களுக்கு தெரியலையே உங்ககிட்ட இருக்குதா இல்லையான்றது அதனால ஒரு பிடி சாதமோ அந்த மாமிசமோ அள்ளி அந்த உருவ ச பொம்மை செஞ்சீங்க இல்லையா அதை பக்கத்தில் வச்சுட்டு தண்ணியை தெளிச்சிட்டீங்க அந்த சாதத்தை எடுத்து வச்சோன்னா இலையை கொஞ்சம் தூரமாக இழுக்கணும் இழுத்து அதுக்கு பிறகாகத்தான் நீங்கள் வந்து இதை நீங்கள் செய்யணுமே தவிர உடனுக்கு உடனே அப்படி செஞ்சாங்க இந்த மந்திரத்தை வந்து கரெக்டாக சொல்லுங்க இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் கரெக்டாக எந்த அளவுக்கு காலையில் நூற்றி எட்டு மாலையில் நூற்றி எட்டு கைட்ட செய்து சித்தி ஆயினும் அந்த மந்திரம் அந்த மந்திரம் சித்தி வரைக்கும் இன்னொரு மந்திரத்தை நீங்க தொடாதீங்க இப்ப வந்து வசியத்தை நீங்க எடுத்துட்டீங்களா அந்த வசியம் ஃபுல்லா செஞ்சுக்கிட்டே வந்து அது சித்தி ஆயிடு அந்த மந்திரம் அந்த தகட நீங்க எழுதி நீங்க வச்சுக்கீங்க அந்த சக்கரத்தையும் இரண்டாவது இப்ப வந்து கேட்டீங்கன்னாக்கா மோகனத்தினுடைய மந்திரத்தை முழுமையாக சொல்லி அந்த மோகன மந்திரன்றது உங்களுக்கு சித்தி ஆகிற மாதிரி கரெக்டா செய்து முடியுங்க சரிங்களா அதுக்கு பிறகுதான் இன்னொரு கலையை இருக்கிறதுக்கு ஆரம்பிக்கணும் முதல் பதிவை பார்க்காம இரண்டாவது பதிவை பார்க்காம மூன்றாவதாக வரக்கூடிய இந்த மோகன பதிவை மட்டும் பார்த்து செஞ்சிடாதீங்க அதையும் பார்த்து செய்திங்கன்னா தான் உங்களுக்கு மிகவும் நல்லதாக இருக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவுல உங்களை நான் சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்